Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். பிரசங்கி ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், விருந்து வீட்டுக்கு போவதிலும் துக்க வீட்டுக்கு போவது நலம். பிரியமான தேவச்சனமே, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து துக்க வீட்டுக்கு போனார். பனிரெண்டு வயது சிறுமி மரித்து போயிருக்கிற அந்த வீட்டிற்கு போய் அந்த வீட்டில இருந்த துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றினார். ஜீவனை கொடுத்தார். அந்த குடும்பம் சந்தோஷம் காணப்பட்டுச்சு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேகர் உங்க பக்கத்துல இருக்கலாம், உங்க வேலையில இருக்கலாம், உங்க எதிர் வீடா இருக்கலாம், இல்ல டெய்லி நீங்க அவங்களோட பேசிட்டு போயிருக்கலாம். ஆனா அவங்களுக்கு அநேக துக்கங்கள் காணப்படும். நம்ம பார்த்தோம், கேட்டோம், அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லாம நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து மகனே மகளே, இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நீங்க துக்க வீட்டுக்கு போய் ஆறுதல் படுத்துங்க. உங்க பக்கத்துல இருக்கிற துக்கமா இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அன்பு கொடுங்க அப்படி என்று ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறவராய் காணப்படுகிறார். இன்றைக்கு அநேக மரணங்கள், அழுது கொண்டிருக்கிற வேலையில கூட நம்ம பக்கத்து வீடா இருந்தா கூட நம்ம போய் அந்த வீட்டுக்கு ஒரு ஆறுதல் அன்பு கொடுக்கறது இல்லை. ஏன்னாக்கா அந்த வீடை பார்த்தாக்கா அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையில ஒரு காரணமா இருந்திருக்கும். அதை மனசுல வைத்து கொண்டு அந்த துக்க வீட்டை விசாரிக்காம எத்தனை பேர் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேண்டாம் பிரியமான தேவச்சனமே, அநேக நீங்க வேலை செய்யற இடத்துல, நீங்க போகிற இடத்துல, எந்த இடத்துல ஒரு துக்கமா இருக்கிறாங்களா அவங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற துக்கத்தை இரட்சகர் இயேசு கிறிஸ்து ஆறுதல் படுத்தி அன்பு கொடுத்து உங்களை பலனாய் காண செய்ய இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். இன்றைக்கு திருமண காரியத்துல துக்கம், வாழ்க்கையில துக்கம், கடன் பிரச்சனையில துக்கம், நிம்மதியில்லாத ஒரு துக்கம், வேலை மேல துக்கம் என்று கலங்கி கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, அன்று எப்படி சிறுமியினுடைய வீட்டுல சந்தோஷத்தை கொடுத்தாரோ அதே சந்தோஷத்தை கர்த்தர் உங்க வீட்டிலையும் ஆண்டவர் கொடுப்பார். விசுவாசிங்க. விசுவாசிக்கிறவன் பதறான் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தோடு நீங்க தொடர்ந்து அநேக துக்க வீட்டுக்கும் துக்கமா இருக்கிறவர்களுக்கு ஆறுதலை சொல்லுங்க. இயேசு உங்க வாழ்க்கையில ஆறுதல் சொல்லுவார், உங்க கண்ணீரை துடைப்பார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். பிரியமான தேவச்சனமே, இன்னைக்கு துக்கத்தோடு அழுது கொண்டிருக்கிறீங்களா? இயேசு உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே, உன் துக்கத்தை நான் சந்தோஷமாய் மாற்ற போறேன். கலங்காத, தவிக்காத, யாரும் இல்லை என்று கலங்கிட்டு இருக்கிறியா? நான் இருக்கிறேன், பயப்படாதே, திகையாதே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். விசுவாசமா இருங்க. கர்த்தர் நன்மையானதை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அநேகர் ஆண்டவரே பக்கத்துல துக்கமா இருந்தா கூட அவங்களுக்கு துக்கத்தினுடைய ஆறுதல் சொல்லாதபடி கடந்து போகிற பிள்ளைகள் இனிமேல் அப்பா இந்த செபத்து மூலியமா, உம்முடைய வார்த்தையின் மூலியமா அப்பா துக்க வீட்டிற்கு போய் துக்கமா இருக்கிறவர்களுக்கு ஆறுதல் சொல்லும்படி இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் கர்த்தாவே ராஜா. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் துக்கத்தோடு வேதனையோடு கலங்கி இருக்கிறார்கள் அப்பா, எல்லாருக்கும் ஒரு சமாதான சந்தோஷத்தை கொடுங்க கர்த்தாவே அப்பா. விருந்து வீட்டுக்கு போவதை பார்க்கிலும் துக்க வீட்டிற்கு போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி ஆண்டவரே ஜெபிப்பது நலம் என்று சொல்லி இருக்கிறீங்க அப்பா. உங்களுடைய பிள்ளைகள் அப்பா அநேக துக்க வீட்டுக்கு ஜெபிப்பதற்கு ஆசீர்வாதத்தை பெருக செய்யுங்க கர்த்தாவே ராஜா. அநேக விரோதங்கள் மாறட்டும் ஆண்டவரே அப்பா. திருமணத்துல துக்கம், பைனான்ஸ் ப்ராப்ளத்துல துக்கம், வாழ்க்கையில துக்கம், வேலையில துக்கம், அநேக துக்கங்கள் கடந்து வந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி அப்பா கலங்கியிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்ன தேவன் அப்பா, இப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாற்றினதற்காய் நன்றி செலுத்துகிறாப்பா ஆண்டவரே. துக்க வீட்டை விசாரிக்க அநேகருக்கு ஆண்டவரே ஞானத்தை கொடுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் அப்பா அநேகருடைய துக்கங்களுக்கு ஜெபத்து மூலியமா ஆறுதல் படுத்தும்படி விசாரிக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிற ஆண்டவரே, அப்படியா நீங்கள் ஆசீர்வாதத்திற்காக நன்றி. இதை பார்த்து கேட்டு விசுவாசித்து அதன்படி அப்பா அந்த வேதத்தின்படி செயல்படுகிற உம்முடைய மார்க்கத்துல நடக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். துக்க வீட்டை விசாரிங்க, இயேசு உங்களோடு இருப்பார். Jesus with you, Jesus loves you, God bless you.